வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரு சோ அவர்கள் ஒரு சிறந்த தீர்க்கதரிசி, வருங்காலத்தை உணர்த்தக்கூடிய பல கருத்துக்களை கூறியிருக்கிறார் என்ற வகையில் சோ அன்று சொன்னது இன்றைக்கும் கூட பொருத்தமாகி இருக்கும் என்ற அடிப்படையிலே சோ அன்று சொன்னது என்ற தொடரை ஆரம்பித்திருக்கிறோம். அதில் இது இரண்டாவது பகுதி. இதில் அவர் முகமது பின் துக்ளக் திரைப்படமும் மு கருணாநிதியும் என்ற தலைப்பில் ஒன்று நாலு எழுபத்தொன்று துக்ளக் இதழில் எழுதிய கட்டுரையை பார்க்கவிருக்கிறோம். முகமது பின் துக்ளக் படம் பற்றி சில விஷயங்களை உங்களிடம் கூற விரும்புகிறேன். ஒரு திரைப்படம் பற்றிய பிரச்சனையாக மட்டும் இருந்திருந்தால் அநேகமாக இதையெல்லாம் நான் கூற முன்வந்திருக்க மாட்டேன். ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களின் அடிப்படை உரிமைகள் பற்றிய ஒரு பிரச்சனையாக நான் இதை கருதுவதால் தான் சில விஷயங்களை சுருக்கமாக விளக்குவது என்று தீர்மானித்தேன். முகமது பின் துக்ளக் திரைப்படம் தயாரிக்கப்பட்ட போது ஏற்பட்ட சில இன்னல்களை விவரிப்பது இப்போது அர்த்தமில்லாத விவகாரமாக இருக்கும். இருந்தாலும் ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே இந்த பட தயாரிப்பாளருக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் விடுக்கப்பட்ட மிரட்டல்களும் ஏற்படுத்தப்பட்ட இடையூறுகளும் யாருமே பெருமைப்படத்தக்கதல்ல என்பதை மட்டும் கூற விரும்புகிறேன். படம் சென்சாருக்கு போன சமயத்தில் நடைபெற்ற வினோதங்கள் விபரீதமாக போகாத காரணத்தினால் அவற்றை பற்றியும் இங்கு நான் விளக்க விரும்பவில்லை. முகமது பின் துக்ளக் வெளியான பிறகு ஆளும் கட்சியினர் நடந்து கொண்ட விதத்தை பற்றியும் இங்கு நான் விளக்க விரும்பவில்லை. முகமது பின் துக்ளக் சென்னை நகர தியேட்டர்களில் நிறுத்தப்பட்ட காரணங்களையும் நான் விளக்க முற்பட்டிருக்க மாட்டேன். தமிழக முதல்வர் இது பற்றி பேசாமல் இருந்திருந்தார். அவர் பேசியிருக்கிறார். நான் எழுத வேண்டியது அவசியமாகிவிட்டது. பத்திரிகை நிருபர்கள் முதல்வரை பேட்டி கண்டபோது ஒரு நிருபருக்கும் முதல்வருக்கும் இடையே நடந்த உரையாடல் இதோ. நிருபரின் கேள்வி: துக்ளக் சினிமா படத்துக்கு தடை போடப்பட்டுள்ளதா? அதனால் திரை அரங்குகளிலிருந்து அந்த படம் வாபஸ் பெறப்பட்டுள்ளதா? முதல்வரின் பதில்: துக்ளக் படத்துக்கு எந்த விதமான தடையும் விதிக்கப்படவில்லை. அந்த படம் வாபஸ் பெறப்பட்டது வசூலை பொறுத்த விஷயம். நவமணி பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. முகமது பின் துக்ளக் திரைப்படத்தின் சென்னை நகர வசூல் இதோ. சீனிவாசா தியேட்டரில் ரூபாய் இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி பத்தொம்போது, தேவி பாரடைஸில் ரூபாய் இருபத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு, தேவி தியேட்டரில் ரூபாய் இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு, கபாலி டாக்கீஸில் ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினேழு, அகஸ்தியா தியேட்டரில் ரூபாய் முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாலு, ஸ்டார் டாக்கீஸில் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொன்று. மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு காட்சிகளில் ஆன வசூல் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இது தவிர தமிழ்நாடு முழுவதும் நல்ல வசூலோடு அந்த படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பலவிதமான மிரட்டல்கள் இருந்தும் மக்கள் ஆதரவுடன் படம் இந்த வசூலோடு ஓடிக்கொண்டிருந்தது. சென்னை நகரத்தில் இதற்கு முன் திரைப்பட சரித்திரத்தில் எந்த படமாவது இந்த அளவு வசூல் இருக்கும்போது வசூல் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கிறதா என்பதற்கு முதல்வர் அவர்களே பதில் கூறட்டும்.
திரைப்படங்களில் வசூல் விவகாரங்கள் பற்றி தெரியாத ஒரு முதல்வர் கூறியிருந்தால் அறியாமல் சொன்னது என்று ஒதுக்கிவிடலாம். இப்போதைய தமிழக முதல்வர் திரைப்பட தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் அறியாமல் பேசிவிட்டதாக கூற முடியவில்லையே. உண்மையில் நடந்தது என்ன? நீதிமன்றத்தில் பல உண்மைகள் வெளிவரும். இப்போதைக்கு இதை மட்டும் கூறுகிறேன். ஆளும் கட்சியினருக்கு அடிபணிந்து இந்த படம் நகர தியேட்டர்களிலிருந்து நீக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி யாருக்கு வேண்டுமானாலும் பெருமையாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இது முதல்வருக்கு பெருமையாக இருக்க முடியாது. இப்படி அது முதல்வருக்கும் பெருமையாக இருந்தால் அவமானமோ தோல்வியோ எனக்கல்ல, ஜனநாயகத்திற்கு தான். பணம் படம் ஏன் நிறுத்தப்பட்டது என்று நிருபர் கேட்டதற்கு காரணம் தெரியாது என்று முதல்வர் கூறியிருந்தால் அந்த பதிலில் நேர்மை இல்லாவிட்டாலும் கௌரவமாகவாது இருந்திருக்கும். வசூலை பொறுத்த விஷயம் என்ற பதிலில் நேர்மையும் இல்லை, கௌரவமும் இல்லை. இந்த பதிலில் தமிழக முதல்வர் கருணாநிதியை என்னால் பார்க்க முடியவில்லை. போட்டி பட தயாரிப்பாளர் மு க அவர்களைத்தான் பார்க்க முடிகிறது. மற்றொரு படம் வெற்றி பெறுவதை ஏற்க முடியாத ஒரு தயாரிப்பாளராகத்தான் தமிழக முதல்வர் தோற்றமளிக்கிறாரே ஒழிய நாட்டின் கௌரவத்தையும் அமைதியையும் மக்களின் உரிமையையும் பாதுகாக்கும் முதல்வராக அவர் தோற்றமளிக்கவில்லை. தமிழக முதல்வரின் பேச்சை நினைத்து பெருமைப்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த விவகாரத்தில் நமக்கு கிடைக்காமலேயே போய்விட்டது. ஆளும் கட்சியினருக்கு பயந்து நல்ல வசூலோடு ஓடிக்கொண்டிருந்த ஒரு திரைப்படம் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இது பற்றி கூற வேண்டிய விவரங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றன. ஆனால் இப்போது ஒன்றை மட்டும் கூறி முடித்துக் கொள்கிறேன். இந்த விவகாரம் ஆளுங்கட்சிக்கு பெருமை தரக்கூடியதா என்று அக்கட்சியினரை நினைத்து பார்க்கட்டும். மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் நினைக்கக்கூடியது ஒன்றுதான். இந்த விவகாரம் வரும் ஐந்தாண்டு காலத்தின் ஆரம்பமாக இருக்க வேண்டாம், சென்ற நான்காண்டுகளின் முடிவாக இருக்கட்டும் என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார். இந்த கட்டுரையின் இறுதி பத்தி இறுதி வரிகள் இன்றைக்கும் கூட பொருத்தமானவை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.